சிலர் என்ன செய்றாங்க, நல்லா ஜெபம் பண்றாங்க, நாலு மணிக்கூரம் ஜெபம் பண்ணுவாங்க, அஞ்சு மணிக்கூரம் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க நேரத்தை பார்த்தா ஜெபம் பண்றாங்களே தவிர தன்னை உணர்ந்து ஜெபம் பண்ணல. தன்னை உணராம பண்ணக்கூடிய ஜெபம் பயனற்ற ஜெபம். பரிசேயன் சொல்றான், நான் ரெண்டு ஒரு வாரத்துல ரெண்டு தடவை உபவாசிப்பேன். ஆண்டவர் சொல்ற குப்பை. ஏன்? அவன் தன்னை குறித்த உணர்வோடு ஜெபம் பண்ணல, தன்னை மேன்மையா எண்ணிதான் ஜெபம் பண்றான். அங்கதான் உங்க வீழ்ச்சி. சிலர்லாம் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா ஜீவியத்துல ஒரு மாற்றம் கிடையாது, சண்டைக்கு ஒரு குறவும் கிடையாது. பொறுமைங்கிறது தேடி கண்டுபிடிக்க தான் செய்யணும், ஐக்கியங்கிறது கிடையவே செய்யாது. ஆனா ஜெபம் பண்ணுவாங்க, ஒண்ணுமே நடப்புல வராது, உங்க ஜெபம் கேட்கப்படாது. அப்போ ஜெபம் பண்ணணும், தன்னை உணர்ந்து ஜெபம் பண்ணணும். உணர்வோடு ஜெபம் பண்ணுங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க, பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வைங்க. நீங்க எல்லாருமே குருடர்கள், நீங்க எல்லாம் ஒரு சிலரை தவிர நீங்க எல்லாருமே குருடர்களா இருக்கிறீங்க. பரிசேயன் சதுசேயன் வேத பாரகர்களை போல எப்படி நியாயப்பிரமாணத்தை பிடிச்சுக்கிடுவாங்க, ஆனா அன்பையும் இரக்கத்தையும் விட்டு விட்டு Jesus CHRIST கத்துனார், சாடுனார், வெப்ராளப்பட்டார். அதான் உங்கள்ட்ட சொல்றேன். சகோதர சிநேகம் இருக்கா? அதாவது முக்கியமான காரியமாகிய அன்பை விட்டுறீங்க, ஐக்கியத்தை விட்டுறீங்க, இறக்க குணத்தை விட்டுருக்கிறீங்க, வாசியம் வைராக்கியம் கொண்டனையும் கோலம் உடையவங்களா இருக்கிறீங்க. ஆனா பரலோராஜ்யம் போனோம் நீ கொஞ்சம் வேதத்தை உணர்ந்து படிங்கய்யா, வெப்ராளமா இருக்கு. புலம்பல் ரெண்டு ஆறு வாசிங்க, புலம்பல் ரெண்டு ஆறு வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க மேலோட்டமான காரியங்களை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து ஜெபத்தை விடுவீர்களே ஆனால் தேவ பாதுகாவல் உங்களை விட்டு அப்படியே போயிடும். வேதம் சொல்லுது, தேவன் என்ன சொல்றாராம், வேலியை பலவந்தமாய் பிடுங்கி போட்டார் என்று. அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு விதத்துல ஒரு சிறிய அளவுலயா தேவன் உங்களை பாதுகாக்கிறாரு. ஆனா எப்போ நீங்க ஜெபத்தை விட்டு தேவனை விட்டு இனி ஒரு வாழ்க்கை வாழ்வீர்களே ஆனால் தேவனே பலவந்தமாய் உங்களுக்கு இருக்க ஒரு பாதுகாப்பு, அனுபவி அனுபவிக்கிறீங்களே ஒரு பாதுகாப்பு, அது அப்படியே பிடுங்கி போட்டுருவார். ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது.
எல்லா எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று.
ம்
ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ள உள்ளவர்களாயிருங்கள்.
எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபம். ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிங்க. ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும் போதே யோவான் அப்போஸ்தலர் அப்பமே சொல்றார், பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்கிறது.
பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது.
பாருங்க, பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்கு என்று அப்பமே சொல்றார். அதாவது கடைசி காலம் தாங்கிறது அதிக நிச்சயமா யோவேல் தீர்க்கதரிசி சொன்னார், இப்படி கடைசி காலத்துல என்ன ஆவியை ஊற்றுவேன். அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துல அப்போஸ்தலர்கள் மேல கடைசி காலம் அறிகுறியாட்டு தேவன் என்ன செய்தார் தெரியுமா? அவருடைய ஆவியை ஊட்டினார், அந்நிய பாஷையில் நிறைத்தார். அவர் என்ன ஆவியின் பலத்தில் இடைக்கட்டப்பட்டு ஊழியம் செய்தாங்க. இப்ப நம்ம எப்படி தெரியுமா இருக்கோம்? கடைசி காலத்துல கடைசி நேரத்துல இருக்கும். பரிகாசக்காரனா இருந்து நீங்க உங்களுக்கு ஜெயம் போல இருக்கும். அதாவது போதிக்கிற நாங்க உங்களுக்கு பைத்தியக்காரன் போல இருக்கும். போதிக்கிற நாங்க உங்களுக்கு பைத்தியக்காரன் போல. கடைசி காலமா இருக்கே ஜெபம் பண்ண சொல்லும் போது நீங்க நக்கலா சிரிப்பீங்க. ஆனா அது உங்களுக்கு தான் கேடு. ஏன்னா அதை விசுவாசிக்கிற எங்களுக்கு தெரியும் நான் கடைசி காலத்துல இருக்கோம். அந்த காலத்துல யோவான் அப்போஸ்தலருக்கும் தெரியுது. அவங்க ஒவ்வொருத்தங்களும் நம்ம கடைசி காலத்துல இருக்கிறவங்க விசுவாசத்தினாலதான் பணம் பொருளுக்கு மேல ஆசை வைக்கல, ஜெபம் ஜெய்வீ தெய்வீகம் பரிசுத்தத்து மேல ஆசை வச்சாங்க, அவரே எண்ணி வாழ்ந்தாங்க.